உன்னை விட ஒரு சொத்து சுகம் இந்த மண்ணில் இல்லை. கேப்டன் தூங்கிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். மறக்காம கேப்டன் எங்க போனாருன்னு தெரியல.
உள்ள ஒண்ணுமே இல்லைன்னா எப்படி வெடியும்?
வாங்க அப்பு தம்பி, வணக்கம்.
எல்லா அக்கா எப்படி இருக்கீங்க? கேக்குதா?
கேக்குது கேக்குது. ஒரு போன் கால் வந்துச்சா, அதனால கொஞ்சம் சைலண்டா இருந்தேன். க- அது வரைக்கும் கேட்கல. கேக்குது கேக்குது.
கேக்குதா? படிங்க, கமாண்ட் படிங்க எல்லாம்.
ஆ கேக்குது கேக்குது. அவரு சின்ன பசங்க கூட போ என்னது பட்டாசு வெடிச்சு, ஓ சின்ன பசங்க கூட பட்டாசு வெடிச்சிருக்காரா கேப்டனு? அப்படிதான் இருக்கும் போல இருக்கு. ஹாய் அப்பு ப்ரோ, welcome சொல்றாங்க உங்களுக்கு. கோயிலாங்க அப்பு தம்பி.
ஆமா, இது இது வந்து
வாவ் குதிரை அப்படின்னு ஹார்ட் கொடுக்குறாங்க. சூப்பருங்க சூப்பருங்க அப்பு தம்பி. என்ன கோயிலு?
இது வந்து திருமலை நம்பியார் கோவில். ஆ, இது வந்து
சூப்பர்.
ஸ்ரீரங்கம்.
ஓ சூப்பர் சூப்பர். வெங்கடாஜலபதி வெங்கடாஜலபதி பெருமாள்.
ஐயா வணக்கம், ஹாப்பி தீபாவளி. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அப்படியா? இப்ப இந்த குதிரை நம்ம ஒண்ணு இருக்கா, இன்னும் எத்தனை இருக்கு? ரெண்டு இருக்கா? சரி ஓகே. இதான் எங்க ஊர், எங்க ஊர் கோவில்.
சூப்பருங்க சூப்பருங்க தம்பி, சூப்பர் கோவில்.
இன்னும் உள்ள போனா இந்த பெரிய பெரிய கோவில் மாதிரி இருக்கும். யானை இருக்கு உள்ள.
ஆ ஆ.
ஆ, இது வந்து இது வந்து யார் இது வந்து யாரு இது வந்து இந்த ஏரியால பூரா வந்து ஐயர் பிராமன்.
இன்னைக்கு காலியா இருக்கு போல இருக்கு. ஹாப்பி தீபாவளி ஆ ஆ.
இது வந்து இந்த இந்த வீடு இருக்கு பாருங்க, இந்த சைடு. அது நம்ம டிவிஎஸ் ஓனர் இருக்காங்கல்ல, பைக்கு டிவிஎஸ் பைக்கு,
ஆமா ஆமா.
அவங்க வீடு என்ன இருக்கு பாருங்க.
ஓ ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமா, இந்த டிவிஎஸ் டிவிஎஸ் ஓனர் வீடு.
வேற இந்த லைவுக்கு வந்து இருப்பவர் அனைவரும் உங்கள் எல்லோரும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும்.
ஜெகன் வாங்க. Happy Deepavali Jagan, happy Deepavali. வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? யானையா அப்படின்னு சாய் கேக்குறாங்க. ஆமா, யானை இருக்குமா, உள்ள இருக்குமா யானை. வெளியே குதிரை இருக்கு, உள்ள யானை இருக்கும்.
உள்ள உள்ள கூட்டு போறேன்.
உள்ள கூட்டிட்டு போறாங்களா நம்மளைய? போங்க எல்லாரும் அப்படியே உள்ள. லைவ்ல இருக்க எல்லாரும் போங்கள்.
நண்பா வணக்கம், வணக்கம். இது வந்து இது வந்து அந்த காலத்துல கோவில்.
சூப்பர்.
இது வந்து ஒரு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால நடந்த கோயில். அப்படி கட்டினது.
அப்புறம் போர்டு நம்ம கேன்சல் பண்ணி ஆகணும்.
<coughs>
ஏன்னா லக்ஷ்மி வெடி எல்லாத்துலயும் கேன்சல் பண்ணோம். இந்த பிஜிலி வந்து அவங்களோட போடுறா இதுல மட்டும் ஒன் ஐட்டம்க்கு ஐம்பது ரூபாய்.
<coughs>
காட்டுமா லைவ்ல
இந்த இந்த இடத்துல தான் யானை வச்சு யானை வைப்பாங்க.
ஒன் ஐட்டம்.
இந்த இடத்துல.
உள்ள நிறுத்துவாங்க, யானையை நிறுத்துறது. ம்.
ஆமா. இந்த இடம் வந்து அன்னதான சாப்பாடு.
ஆ ஆ சரி சரி. அன்னதான சாப்பாடு கொடுக்குறாரு.
இது வந்து பத்தாயிரம் ஆமா. இந்த பத்தாயிரம் பேர் வந்து அன்னதான சாப்பாடு போடுவாங்க. இந்த இடம். பந்தல் கட்டி.
Super super super.
இந்த கோவிலுக்கு போனோம்னு வச்சு.